உம்பளச்சேரி cattle farm YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன நான்கு பல் காளைங்க. இந்த காளையின் வயதுன்னு பார்த்திங்கன்னா நான்கு பல் ஆகிறதுங்க. ஷீ சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான ஷீகளும் கிடையாதுங்க. நல்ல பாய்ச்சல் குணம் இருக்குங்க. நல்ல ஒரு தெளிவான காளையாக இருக்கும். நல்ல உடல்வாகு, நல்ல கொம்பமைப்பும், நல்ல ஒரு நீள கொம்பமைப்பாக, அகண்ட கொம்பமைப்பாக இருக்குங்க. காளையும் நல்ல வர்க்கங்க. நல்ல தரமான வர்க்கத்தில் உள்ள கன்று. எப்படி வேத்தால எப்படி நல்ல தலையை தூக்கி எப்படி விரித்து பார்க்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நிறமும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கருமயிலை. இதனுடைய பாய்ச்சல் வீடியோ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோ சென்ட் பண்ணுறோம். பாய்ச்சல் வீடியோ இருக்குது. ஒரு தரமான காளையாக வாங்கி வளர்க்கணும், நல்ல காளையாக இருக்கணும், ஜல்லிக்கட்டுக்கு ஏற்றதாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த காளையை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. நல்ல ஒரு தரமான மாடாக வச்சுக்கணுங்கிறவங்களுக்கு நல்ல மாடாக இருக்குங்க இந்த மாடு. காளையிலே எந்த ஒரு தவறும் கிடையாதுங்க. நல்ல நால்கால் வெள்ளை வடிய வெள்ளை நெத்தி சுட்டியோட நல்ல கொம்பமைப்போட முக அமைப்பும் அது உடம்பு உடல்வாகுக்கு ஏற்ற முக அமைப்போடு இருக்குங்க. நல்ல கருமையிலை நிறமாக நல்ல நிறமாக இருக்குங்க. இந்த காளை இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.